நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பிரண்டை ஊறுகாய் தான்.
நெக்ஸ்ட் தோசை மட்டும்.
இப்போ பசி வந்து சரியாக எடுக்கலைனாலும் ஜீரணம் ஆகலைனாலும் இந்த பிரண்டையை வந்து ஊறுகாய் இல்லைன்னா தொகையல் மாதிரி செஞ்சு சாப்பிட்டா நல்லா ஜீரணமாகும். பசி எடுத்து குழந்தைங்களுக்கும் இதை கொடுத்தா பசி எடுத்து நல்லா சாப்பிடுவாங்க சாப்பாடு. வாங்க அந்த ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பிரண்டையை வந்து மேலே இருக்கிற நார்லாம் எடுத்து ஆஞ்சி வாணலில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த பிரண்டை கூட வந்து நம்ம வந்து ஆவாரம்பூ சேர்க்க போகிறோம். ஆவாரம்பூ கொஞ்சம் தான் கிடச்சிது, அதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கிக்கலாம் ரெண்டுத்தையும் சேர்த்து. இதை வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி சுருங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து புளி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. இது வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை ஆற வச்சு மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை இந்த ஊறுகாய் மசாலாவுக்கு வந்து கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன் வந்து நல்லா வறுத்துட்டு நம்ம இடிக்கிற கல்லே இடிச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா பொடி பண்ணிக்கலாம். இப்போ ஊறுகாவை தாளிக்கிறதுக்கு வந்து கடாய் வச்சு ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் ஆட் பெருங்காயம்.
மிளகாத்தூள்.
இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம அரைச்ச பேஸ்ட்டை போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம இடித்து வச்சுருக்க வெந்தய கடுகு பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஆவாரம்பூ வந்து முடி ரொம்ப நல்லது, சுகருக்கும் நல்லது ஆவாரம்பூ. இதை வந்து ஆவாரம்பூ கஷாயம் அந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கும். இல்லைன்னா மசாலா ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் காரத்துக்காக வந்து தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணலாம். அப்படின்னா நான் வந்து இன்றைக்கி சில்லி ஃப்ளெக்ஸ் தான் ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளெக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஊறுகாய்லாம் வந்து 2-3 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. நம்ம நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ஆனால் எங்கள் வீட்டிலலாம் வந்து 2-3 நாளே காலியாகிடும். நம்ம வேணும்னா அடிக்கடி செஞ்சுக்கலாம். அப்படி செய்ய முடியலன்னா செஞ்சு வச்சு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இப்போ இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிச்சுதுன்னா போதும், ஊறுகாய் ரெடி. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதிக்குது. அவ்வளோதான், நம்மளோட ஊறுகாய் ரெடி. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.